World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பெருந்துறையிலிருந்து வருகை புரிந்துள்ள பாரம்பரிய ஜோதிடர் திருமதி மகேஸ்வரி அவர்கள் ஐந்தாம் பாவத்தின் சிறப்புகளை பற்றி பேச வந்திருக்காங்க. ஜோதிடத்தில் ஒவ்வொரு பாவங்கள் இருந்தாலும் ஐந்தாம் பாவத்தில் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, குலதெய்வம் இருக்குது. மிக முக்கியமான ஒரு பாவம். அதை பற்றிய சூட்சமங்களை சொற்பொழிவாற்ற வருகை புரிந்துள்ளார். சகோதரி அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் மகேஸ்வரி, பெருந்துறையிலிருந்து வந்திருக்கேன். எனக்கு பேச கொடுத்திருக்கும் தலைப்பு ஐந்தாம் பாவகத்தின் சிறப்புகள். ஓகே வாங்க சார். ஐந்தாம் பாவகம் இது வந்து ஜாதகத்தில் மிக முக்கியமான பாவகம், திரிகோணஸ்தானம். ஒரு ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு வந்து அஞ்சு ஒன்பது தொடர்பு வந்துச்சுனாவே அந்த ஜாதகம் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் முன்னேறி வந்துடலாம். ஏன்னா அது திரிகோணஸ்தானம். அஞ்சு ஒன்பது அதிபதிகள் வந்து எப்போவுமே லக்னாதிபதிக்கு நட்பு கிரகங்களாக வருவாங்க. அவங்க என்றைக்குமே கை தூக்கி விட தான் பார்ப்பாங்க. ஐந்தாம் பாவகத்தை வச்சு ஒருவரோட பூர்வ புண்ணியத்தை சொல்லலாம். பூர்வ புண்ணியங்கிறத வந்து புண்ணியமாகவும் இருக்கலாம், பாவமாகவும் இருக்கலாம். அதில் வந்து எந்த கிரகம் இருக்குது, அந்த வீட்டு அதிபதி எந்த நிலையில் இருக்கார், இதையெல்லாம் வச்சு அவர் வந்து முன் ஜென்மத்தில் எப்படி இருந்தாருக்காரு, இப்போ என்னத்தை அனுபவிக்க போகிறாரு அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம வந்து சொல்ல முடியும். ஓகே ஓகே ஐந்தாம் பாவகத்தில் குலதெய்வம் பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும். ஐந்தாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா நம்மளுக்கு குலதெய்வ அருள் வந்து நல்லபடியாக கிடைக்கும். லக்னத்தோட குலதெய்வ அந்த ஐந்தாம் பாவகம் ஏதாவது வகையில் கனெக்ஷன் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து குலதெய்வத்தோட அருள் வந்து எப்போதுமே இருந்துகிட்ருக்கும், எந்த ஒரு தடையும் இருக்காது. அடுத்தது பார்க்கும்போது புத்திரஸ்தானம் மிக முக்கியமான ஒன்று. ஐந்தாம் பாவகத்தில் வந்து புத்திரர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒழுக்கம், அன்பு, மனம், நம்ம பாட்டன் தாத்தா இந்த இதெல்லாம் வந்து சொல்லலாம். பூர்வீக சொத்து கை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறத வந்து ஐந்தாம் பாவகத்தை வச்சு நம்ம சொல்ல முடியும். இன்னொன்று உழைக்காமல் பெறக்கூடிய வருமானம், அது ஷேர் ட்ரேடிங்காக இருக்கலாம், ஸ்பெகுலேஷன்ஸ், சூதாட்டம், இந்த மாதிரியானது, திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாத்தையும் வந்து ஐந்தாம் பாவகத்தை வச்சு நம்ம சொ வந்து பார்த்துக்க முடியும்.
இப்போ பார்க்கும்போது நம்ம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அஞ்சாம் அதிபதி பார்க்கும்போது ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் நல்ல லெவலில் இருந்தாருனாவே நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் வந்து நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதுலேயே அஞ்சாம் பாவகத்தோடு அஞ்சில் அஞ்சாம் பாவகத்திலேயோ சனி பகவான், செவ்வாய் பகவான், சூரியன் வந்து அரைப்பாவி, அதனால் சூரிய பகவான், ராகு கேதுக்கள் தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து பூர்வ புண்ணியம் வந்து வலுவிழந்துள்ளது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இப்போ இந்த பூர்வ புண்ணியத்தை பலப்படுத்தணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து அவரவர் குலதெய்வ வழிபாடை வந்து நல்ல முறையில் பண்ணிட்டு வந்துட்டுருக்கணும். அடுத்து ஜாதகருக்கு வந்து புத்திர பாக்கியம் எப்படி இருக்குங்கிறத வந்து அஞ்சாம் பாவகத்தை வச்சு சொல்ல முடியும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, சிசேரியன் பண்ணி சி செக்ஷனில் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஜாதகம் வந்து பார்க்குறது வேஸ்ட்டு, உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த சி செக்ஷனும் வந்து ஜாதகரோட ஜாதகத்தால் அந்த அமைப்பால் தான் வந்து அந்த சி செக்ஷன் அந்த வந்து நிகழும். அந்த குழந்தை பிறக்கறதுக்கு நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணினாலுமே என்னதான் இருந்தாலுமே நம்ம ஜாதகத்தில் இருக்க அஞ் ஜாதகரோட அஞ்சாம் பாவகத்தில் தொடர்பு படுத்தி தான் குழந்தையோட லக்னம், லக்ன பாவகம், ராசி, நட்சத்திரம் இது எல்லாமே வந்து தாய் தந்தையரோட அஞ்சாம் பாவகத்தை வச்சு தான் கனெக்ட் ஆகும். இது வந்து நம்ம நார்மலாக இருந்தாலும் ஓகே, சி செக்ஷன் டெலிவரியாக இருந்தாலுமே இதுதான் உண்மை. இதை வந்து நம்ம வாங்கி வந்த பிராப்தம் படி தான் வந்து நம்மளுக்கு வந்து குழந்தையானது பிறக்கும். அப்போ அஞ்சாம் பாவகத்தை வச்சு நம்ம வந்து பெற்றோரோட பெற்றோரோட அஞ்சாம் பாவகத்தை வச்சு நம்ம வந்து குழந்தையோட பிறப்பை வந்து கண்டிப்பாக சொல்ல முடியும். உங்கள் குழந்தை இந்த நட்சத்திரத்தில், இந்த ராசியில், இந்த லக்னத்தில், இந்த லக்ன பாதத்தில் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியும். உதாரணத்துக்கு கும்ப லக்னம், ஐந்தாம் அதிபதி புதன், ஐந்தாம் வீட்டில் குரு பகவான், ஐந்தாம் அதிபதி புதன் பகவான் செவ்வாயோட வீட்டில் விருச்சிகத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காங்க. குழந்தை வந்து முதல் குழந்தை வந்து விருச்சிக லக்னம். இங்கே வந்து புதன் வந்து நின்ற வீட்டு அதிபதியை வந்து செவ்வாய். அப்போது குழந்தையோட லக்னம் வந்து செவ்வாயோட வீட்டில் வந்து அமைஞ்சிருச்சு. குழந்தையோட லக்ன பாதம் பார்த்தீங்கன்னா கேட்டை, ஐந்தாம் பாவக அதிபதியோட நட்சத்திரத்தில். ஐந்தாம் பாவக அதிபதியோட சாரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த இதையும் வச்சு இயங்கும். அப்போது கேது பகவான் வந்து ஐந்தாம் அதிபதியோட சாரத்தில் இருக்கார். குழந்தை பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அப்போ எல்லாமே வந்து ஜாதகரோட ஐந்தாம் பாவத்தை கனெக்ஷனில் தான் வந்து டெலிவரி வந்து ஆயிருக்கு. இது வந்து சிசேஷன் சிசேரியன் இதில் இருந்தாலுமே அது வந்து நூற்றுக்கு நூறு தா பெற்றவர்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து தான் வந்து குழந்தை பிறப்பானது நிகழும். இது எத்தனை ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் நம்ம வந்து அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வந்து ஐ பெ ஆண் பெண் இருவரோட ஐந்தாம் பாவத்தை கனெக்ஷன் வச்சு தான் வந்து குழந்தைங்கிறது வந்து டெலிவரி வந்து இருக்கும். இன்னும் இன்னும் இது இது இந்த உதாரணத்தை வந்து எத்தனை இதுக்கு வேணாலும் சொல்லலாம். அதாவது குழந்தை பிறப்புக்கு மட்டும் இல்லாமல் நம்ம தாத்தா முன்னோர்கள், தாத்தா வந்து அந்த பாவகத்தில் தான் இருப்பாங்க. அப்போ அவங்களும் இந்த கனெக்ஷனில் தான் வருவாங்க. இப்போ ஏதாவது காதல்ங்கிற ஒரு இதுவும் வந்து அந்த பாவகத்தில் தான் இருக்குது. அப்போது காதல் வெற்றி பெறுமா அப்படின்னா வந்து அஞ்சாம் அதிபதி நல்ல லெவலில் இருக்கணும், ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருக்கணும். நான் ஐந்தாம் பாவகத்துக்கு வீட்டில் இருக்கிற கிரகங்களும் நல்ல கிரகங்களாக இருந்துச்சுன்னா, அந் அதாவது ஐந்தாம் பாவகத்துக்கு சாதகமான கிரகங்களாக இருந்துச்சுன்னா காதலில் வெற்றி கிடைக்கும். அந்த காதலனோ காதலியோ அவங்களுக்கு அமையக்கூடியவங்க கூட அந்த பாவகத்தை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அதாவது அந்த ஐந்தாம் பாவகத்தோட தொடர்புடைய கிரகங்களோட நட்சத்திரங்களில் லக்னத்தில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அஞ்சாம் அதிபதி புதனாக வந்தார் அப்படின்னா அல்லது மிதுனம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குலதெய்வம் வந்து ரெண்டு குலதெய்வம் இருக்கும். ரெண்டு குலதெய்வத்தை வந்து வழிபடுவாங்க. ஏன்னா மிதுனம் வந்து ரெட்டை ரெட்டை ரெண்டு இது, புதனும் வந்து ரெட்டைத்தன்மை. அதனால் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ரெண்டு குலதெய்வம் இருக்கும். பூர்வீக சொத்தால் ஆதாயம் இருக்கா அப்படின்னு பார்க்குறக்கு கண்டிப்பாக ஐந்தாம் இடத்தை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கணும். ஐந்தாம் இடத்துல வந்து உழைப்பு இல்லாத வருமானங்கள், அதாவது ஸ்பெக்குலேஷன்ஸ், கேம்பிளிங்ஸ், ஷேர் ட்ரேடிங் இந்த மாதிரியான இது எல்லாமே வந்து ஐந்தாம் பாவகத்தை குறிக்கும். ஐந்தாம் பாவக அதிபதி எட்டாம் இடத்தோடு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு இது நம்மளுக்கு ஜாதகருக்கு வந்து கிடைக்கும். எந்த ஒரு லக்னத்துக்குமே ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு வந்துருச்சு அப்படின்னா வந்து அந்த ஜாதகம் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு படியை வந்து எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்புடைய எல்லா ஜாதகங்களுமே ஓ எந்த ஒரு தடை வந்தாலும் தடையை மீறி அதில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து இருக்கும். அடுத்தது வந்து குழந்தை குலதெய்வம் குலதெய்வத்தோட அருள் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு பார்க்கும்போது அந்த அஞ்சாம் பாவகம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது முடக்கு, திதி சூனியம் இந்த மாதிரியான இதில் வந்து பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம வந்து திருப்திப்படுத்தணும். அப்போ வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசைக்கும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமிக்கும் சென்று குலதெய்வத்தை வழிபட வழிபட ஐந்தாம் பாவகத்துடைய காரகத்துவங்கள் வந்து நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். இப்போது ஜென்ரலாக அப்போ வந்து ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறத வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு பாவகமாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஐந்தாம் பாவகத்தை வந்து வச்சு தான் நம்ம வந்து நம்மளோட பூர்வ புண்ணியம் எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம என்ன பிராப்தம் வாங்கி வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிக்க முடியும். அப்போது ஐந்தாம் பாவகத்தை வச்சு நம்ம வந்து இந்த இதையெல்லாம் சொல்லி பலன் சொல்லும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஐந்தாம் பாவகத்தை வச்சு நம்ம வர்ற கிளைண்ட்ஸுக்கு வந்து ஜா குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு இது வந்து எதிர்காலத்தில் அவங்க கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து குதர்க்கமாகவே கேட்பாங்க, எங்களுக்கு எந்த இதில் வந்து குழந்தை பாக்கியம் இருக்குது, எப்படி இருக்கணும். ஐந்தாம் அதிபதி தொடர்புடைய ஐந்தாம் அதிபதியோட சம்மந்தப்பட்ட தசாபுத்தி காலங்களில் வந்து குழந்தை பிறப்பு நல்லபடியாக நம்மளுக்கு கிடைக்கும். ஐந்தாம் அதிபதியோட தொடர்பில் தான் வந்து குழந்தை பிறப்பும் நம்மளுக்கு நிகழும். அது வந்து எப்படி ஜா அதாவது ஜாதகம் தெரியாதவங்க வந்து சொல்லலாம். சிசே சிசேரியனில் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இதை வந்து குழந்தை வந்து என்னதான் எடுத்தாலும் அது வந்து ஜாதகம் ஒரிஜினல் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதை நம்ம வந்து ஏற்றுக்க கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் அதை எத்தனை ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கனாலும் அந்த ஐந்தாம் பாவகத்தோட கனெக்ஷன் ஆகி தான் வந்து குழந்தை பிறப்பானது வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் ஆணித்தரமாக சொல்லலாம். எனவே ஒரு வாழ் ஒரு மனிதனுடைய வாழ்வில் வந்து ஜாதகருக்கு மிக முக்கியமான ஐந்தாம் பாவகத்தை நல்லபடியாக இயக்கும் பொழுது அவருக்கு வந்து அதிர்ஷ்டமும் நல்ல வருமானங்களும் நல்லபடியாக தடையின்றி கிடைக்கும். பேச வாய்ப்பளித்த ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா சார் அவர்களுக்கும் துணை துணை நிர்வாகி அவர்களுக்கும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி திரு முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Mobile number Maheswari nine zero eight zero four double five two eight three. அனைவருக்கும் நன்றி.
ஐந்தாம் பாவத்தை பற்றிய கருத்துக்களை மிகவும் ரத்தன சுருக்கமாக அழகான ஒரு சொற்பொழிவாக கொடுத்துருக்காங்க நம்முடைய சகோதரி மகேஸ்வரி அவர்கள். அவருடைய சொற்பொழிவை பாராட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு ஜோதிட பிரபஞ்ச குழுவின் துணைச் செயலாளர் தனபாக்கியம் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் பலத்த கைத்தட்டல் கொடுத்து பாராட்டு தெரிவிக்கணும்.